ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மேரக்காய் நடவு பண்ண போகிறோங்க. அதாவது சவுசவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காய் தான் இது. நம்ம மார்க்கெட்லேயே கிடைக்குங்க. நல்ல பெரிய காய்களாக இருந்து நல்ல வெரைட்டியாக இருந்ததுங்க. ஸோ அதனால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதை நடவு பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வந்தாச்சுங்க. இது படர்ற செடிங்க, இது படர்ந்து காய்க்கக்கூடிய செடிகள். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா மேலே ஒரு முருங்கை மரமும் பப்பாளி மரமும் இருக்குதுங்க. சரி, இந்த கொடியை இதில் ஏற்றி விட்டலாம்னு சொல்லிட்டு இப்போ அதை நடவு பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க. அதை நடவு பண்ணும்போது ஒரு சிலர் இப்படி நடவு பண்ணுவாங்க, இந்த மாதிரி வெர்டிக்கலாக. ஸோ இது நடவு பண்ணும்போது வேர்கள் வந்து மேலே இருந்து கீழே இப்படி இறங்குங்க. இன்னும் சிம்பிளாக நடவு பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் இப்படி படுக்க படத்தில் நடவு பண்ணலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேர்கள் பாருங்கள், அந்த வேர்கள் கீழே இறங்குது இல்லைங்களா. ஸோ அப்படி நடவு பண்ணிட்டோம்னா அந்த வேர்கள் வந்து இப்படி கீழே கீழ் பக்கமாக அப்படி இறங்கிங்க, சீக்கிரமாக செடிகள் வளருங்க. ஸோ இப்போ இதை நடவு பண்ணியாச்சுங்க. இப்போ நடவு பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அழுத்தி நடவு பண்ணக்கூடாதுங்க, ரொம்ப ஆழமாக பண்ணக்கூடாது, வேர்கள் அழிக்கணும். ஸோ அந்த மாதிரி இப்போ தண்ணி விடும்போது வேர்களுடைய முளை குருத்து தெரியணுங்க. ஸோ அந்த மாதிரி நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாட்களில் அந்த வேர்கள் விட்டு ஒரு செடிக்கு நல்லா தழைஞ்சு வளர்ந்துருங்க. வளர்ந்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். Save agriculture.